வாழ்கின்ற அந்த வாழ்க்கை தான் சிறந்த வாழ்வு என்று நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அதையும் விட இது ஒரு படி மேலானதாக நாங்கள் இந்த இவரது வாழ்க்கையை நாங்கள் காண்கிறோம். திருவள்ளுவர் இல்லறத்தை பற்றி அங்கே அதிகாரம் எழுதியிருக்கிறார். அது காலத்தால் அது இருந்தது. இன்று அதில் உள்ள சில விடயங்கள் அதனையும் மீறி வரக்கூடிய ஒரு தேவை ஏற்படுகின்ற அந்த வேளையிலே அப்படி ஒரு வாழ்க்கையை, ஒரு மாற்றான ஒரு வாழ்க்கையை இங்கே இவர் வாழ்ந்து இன்று இயற்கை எழுதியிருக்கிறார் என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். ஏனென்றால் இந்த வடபகுதியிலே மிகவும் பழமை வாய்ந்த மனிதரை மனிதர் ஒடுக்குகின்ற, மாற்றுவதற்கு மிகவும் கடினமான, மிகவும் துன்பகரமான அந்த வாழ்க்கை முறையை மாற்றி அமைத்த அந்த ஒரு போராளி கே. சுப்பிரமணியம் அவர்கள் இங்கே வெகுஜன எழுச்சிகள் மூலம், போராட்டங்களின் மூலம் ஒரு நீண்டகால நிலைமையை மாற்றியமைத்த அந்த கே. சுப்பிரமணியம் அவர்களின் துணைவியராக இருந்து அவருக்கு ஒரு எந்த விதமான அந்த தடைகள் இடைஞ்சல்கள் எதுவும் செய்யாது அவர்களது அந்த போராட்ட உணர்வுக்கு, அந்த சமூக மாற்ற உணர்வுக்கு உந்துதல் கொடுத்தவர் ஒருவர் ஆக அந்த வாழ்ந்த வாழ்க்கையை நாங்கள் ஒரு வெறும் இல்லறம் என்ற அந்த மரபுக்குள் நாங்கள் அமர்த்திவிட முடியாது. அதற்கு நாங்கள் ஒரு சிறப்பான இன்னும் ஒரு இதை நாங்கள் கொடுக்க வேண்டிய நிலைமையிலே தான் நாங்கள் இருக்கிறோம். அன்பும் சமத்துவமும் உரிமையும் நிறைந்த குடும்ப வாழ்க்கையாகவும் சமூகத்தை பற்றி அக்கறை கொண்ட ஒரு பொதுமை அறத்தை அதனோடு இணைத்துக் கொண்ட ஒரு நல்ல ஒரு துணைவியாராக இவர் வாழ்ந்து இந்த சமூகத்துக்கு அந்த போராளியுடன் சேர்ந்து பெரிய ஒரு மாறுதலுக்கு துணை புரிந்தவராக தான் நாங்கள் இவரை அடையாளம் காண்கின்றோம். கே. சுப்பிரமணியம் அவர்கள் கூட வெறுமனே போராளி ஆக மட்டுமல்ல, சமூக போராளியாக மட்டுமல்ல, கலை இலக்கியங்கள் கூட அவர் மிகவும் அக்கறை கொண்டவராக இருந்திருந்தார். அதே மரபை பின்பற்றி வள்ளியம்மை சுப்பிரமணியம் அவர்களும் கூட அந்த துறையிலே கால் பதித்து மரணத்தின் இறுதி வரை இந்த பணியை நோயிட்ட காலம் வரை தொடர்ந்து செய்திருக்கிறார். அது உண்மையிலேயே நாங்கள் நெஞ்சிலே இருக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இவர் இடம்பெயர்ந்து இருந்த காலத்திலும் கூட தாயகத்துக்கான சிறுகதை அவர் எழுதி அனுப்பியதை நாங்கள் அப்பொழுதே நாங்கள் மெச்சியிருந்தோம். அத்தகைய ஒரு மாற்று வாழ்க்கை, ஒரு புதிய வாழ்க்கையை, ஒரு புதிய பண்பாட்டு வாழ்க்கையை வாழ்ந்து இன்றைக்கு இயற்கை எய்தியிருக்கும் அவருக்கு தேசிய கலை இலக்கிய பேரவையும் தாயகமும் தனது அஞ்சலியை செலுத்தி இருக்கிறது.
நன்றி. அடுத்ததாக அராலியூர் நிலா என்கிற கவியன் தனது அஞ்சலி.
நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்ததி உலகு எங்கள் வள்ளுவ பெருந்தகை கூறிய வாக்கு. எனக்கும் அன்னைக்குமான தொடர்பு ஒரு கவியுறவால் பூத்த ஒரு அழகான மலர்வு. தாயார் சிங்கப்பூரில் இருந்த வேளை முகநூல் ஊடாக அந்த அருமையான தோழமை எனக்கு கிடைத்தது. முகமறியாத அந்த நட்பாக மலர்ந்த தாயார் 2019ஆம் ஆண்டு வெற்றிக்கு வழிகள் என்ற தனது நூல் வெளியீட்டுக்கு என்னை அழைத்திருந்த பொழுது நேர்முகமாக நான் சந்திக்கிற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அது முதலாக இந்த குடும்பத்தில் ஒருத்தியாக என்னையும் இந்த SATHIAMANAI அரவணைத்து அன்பு பாராட்டுகின்றது. அன்றைய நாள் இந்த சத்தியமனையின் நித்திய விளக்கான அன்னை அணைந்த தினம் எனது இன்னொரு அன்னை மறைந்த ஒரு பெரிய துக்கமாக என்னை வாட்டிக் கொண்டிருக்கின்றது. அன்னை எப்பொழுதும் எனக்கு சொல்லுகின்ற ஒரு வாக்கு, வலிகளுக்கு அப்பாலும் வாழ்க்கை இருக்கிறது என்று. அன்னையின் அந்த எழுதிய எழுத்துக்களுள் என்னை தொட்ட, என்னுடைய ஆழ்மனதை பாதித்த அந்த தலைப்பு வெற்றிக்கு வழிகள் வேண்டும். ஆம், எல்லோருக்குள்ளும் வலிகள் இருக்கின்றது. அந்த வலிகளுடன் நிறைந்த ஒரு போராட்டத்தை போராடி இன்றைக்கு நீழ்துயில் கொண்டு கொண்டிருக்கின்ற அன்னைக்கு என்னுடைய சம்மான வணக்கங்களை நான் இதில் சமர்ப்பித்து, தனது நீடிய போராட்டகரமான வாழ்க்கையிலே அத்தனையுமாக இந்த சத்தியமனையில் திகழ்ந்தவர்கள் அன்னை. ஒரு கவிஞராக, சிறுகதை ஆசிரியராக, நாவலாசிரியராக, சிறுவர் கதை எழுதுகின்ற எழுத்தாளராக, இன்னுமாக எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுச் சேவையாக, ஒரு பெண்களுக்கு புரட்சிகர முன்னோடியாக இந்த அன்னை மிளிர்ந்து என்று மீள்துயில் கொண்டு கொண்டிருக்கின்றார் இந்த சத்தியமனையில். எப்பொழுதும் அவர் சொல்கின்ற வாக்கு, பெண்கள் எப்பொழுதுமே தங்கள் கால்களில் நிற்க வேண்டும், அதற்காக அவர்கள் கல்வி கற்க வேண்டும், ஒரு கைத்தொழிலாவது கட்டாயம் பழகி இருக்க வேண்டும் என்று. அந்த அம்மா ஒரு அருமையான நெசவு ஆசிரியர். கைப்பணி ஒன்றை கற்றிடுவோம், கவலை இல்லை என்று ஒத்துடுவோம் என்று தினமுமே சொல்வா. அதுபோல அன்னையிடமிருந்து நாங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒரு கலங்கரை விளக்கமாக இந்த பெண் குலத்துக்கு விளங்கிய ஒரு புரட்சிகர பெண்மணி. இந்த 80கள் தாண்டியும் வாழ்ந்த இந்த அன்னை ஒரு அயற்சியற்ற பெண் ஆளுமையாக எங்கள் முன்னின்று காட்சியளித்து தன்னுடைய இந்த நிறைவான வாழ்க்கையிலும் எங்களுக்கு நிறைய செய்திகளை சொல்லி இருக்கின்றார். ஒருவருடைய செம்மாந்த வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கே கூடியிருந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற அந்த தினம் எங்களுக்கு எடுத்துரைக்கும். அந்த வகையிலே எனக்குமான ஒரு அன்பை தந்து எல்லாமுமாக என்னை அரவணைத்த என் தாய்க்கு என் கண்ணீர் வணக்கங்களை சமர்ப்பித்து, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற அந்த ஆன்றோன் வாக்கு, வள்ளுவன் வாக்கு. அந்த வகையில் எங்கள் அன்னையும் இந்த மனையின் நித்திய விளக்காக இருந்து எங்களுக்கு இன்னும் இன்னுமாக ஒரு அரும்பு வடிவத்தில் வழிகாட்டுவார் என்று கேட்டு என் குடும்பம் சார்பாக அன்னையை இழந்து தவிக்கின்ற இந்த குடும்பத்துக்கு என்னுடைய அனுதாபங்களையும் தெரிவித்து அன்னைக்கு மீண்டும் என் கண்ணீர் வணக்கங்களை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. தோழர் கே. சுப்பிரமணியம் அவர்கள் பொதுச் செயலாளராக வழிநடத்திய புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியின் தொடர்ந்து பொதுச் செயலாளராக வகித்து வரும் தோழர் சீதா சிந்துவேல் அவர்களை அஞ்சலி உரை.
எங்களுடைய மறைந்த தோழர் கே. சுப்பிரமணியம் அவர்களுடைய வாழ்க்கை துணைவியார் வள்ளியம்மை சுப்பிரமணியம் அவர்கள் இன்று நம்முடன் இல்லை. அது இயற்கையினுடைய நியதி. ஆனால் 87 ஆண்டுகளாக அவர் தன்னுடைய வாழ்வை மிகவும் பயனுள்ள வாழ்வாக, அர்த்தமுள்ள வாழ்வாக, மற்றவர்களுக்கு படிப்பினை தரக்கூடிய வாழ்வாக வாழ்ந்து மறைந்திருக்கிறார் என்பது நம் எல்லோருக்கும் தெரிந்த விடயம். வள்ளியம்மை சுப்பிரமணியம் அவர்களை 1963ஆம் ஆண்டு காரைநகரிலே உள்ள ஒரு சிறிய வீட்டிலே அவருடைய கணவர் கே. சுப்பிரமணியம் அவர்கள் முதல் முதலாக எனக்கு 20வது வயதிலே அறிமுகம் செய்து வைத்தார். அன்றிலிருந்து இன்று வரை அவர் என்னுடைய ஒரு உடன்பிறவா சகோதரியாக, தோழர் கே. சுப்பிரமணியம் அவர்களுடைய ஒரு இணையராக, மனைவியாக, தோழராக வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். இந்த நீண்ட காலத்தில் அவருடனும் அவருடைய குடும்பத்தினருடன் தோழர் மணியத்தாருடனும் நாங்கள் ஒன்றாக அரசியல் ரீதியிலே ஒன்றாக பயணம் செய்தவர்கள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டவர்கள். எங்களுடைய வாழ்க்கை அமைப்பதில் தோழர் கே. சுப்பிரமணியம் அவர்கள் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாக, வள்ளியம்மை அவர்கள் அவருடைய துணைவியாராக இருந்து வழிகாட்டியாக எங்களுக்கு இருந்தவர். நாங்கள் அடிக்கடி SATHIAMANAI மாத்திரமல்ல, அதுக்கு முந்தைய அவர்கள் குடியிருந்த வாடகை இல்லங்களில் எல்லாம் நாங்கள் இரவு பகலாக சந்தித்து பேசி எங்களுடைய கட்சியினுடைய வேலைகளை முன்னெடுத்து வந்த அந்த நாட்களிலே வள்ளியம்மை அவர்களுடைய அந்த உயர்ந்த பண்பையும் அந்த தலைமைத்துவ பண்பையும் நாங்கள் தரிசித்தவர்கள்.
இந்த நீண்ட காலத்தில் 1989ஆம் ஆண்டு தோழர் கே. சுப்பிரமணியம் மிகுந்த நோய்களுடன் போராடி மறைந்த அந்த நாள் வரை அவரோடு பல்வேறு விதமான துயரங்களை தாங்கி போராட்டங்களில் அந்த பின்னணியிலே வந்த துயரங்களை எல்லாம் தாங்கி குடும்பத்தை மிகவும் நேர்த்தியாக பிள்ளைகளை வளர்த்தெடுத்து அந்த அன்னையாக நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுக்கு ஆச்சரியம் என்னவென்றால், அவர் இறந்த இந்த நாளிலிருந்து நான் பழைய நினைவுகளை மீட்டு பார்க்கிறேன், வந்திருக்கிறேன். இரவிரவாக நினைத்து கண்ணீர் விட்டிருக்கின்றேன். ஏனென்றால் வள்ளியம்மை அவர்கள் எங்களுடைய கட்சியினுடைய உறுப்பினர் அல்ல, உறுப்பினரை பெற்ற ஒரு உறுப்பினர் அல்ல. ஆனால் அவர் கட்சியிலே உறுப்புரிமை பெறாத ஒரு உறுப்பினராக இருந்தார் என்பதுதான் உண்மையானது. அந்த அளவுக்கு அவர் கட்சியையும் நேசித்தார், அதன் கொள்கைகளை நேசித்தார், அவற்றுக்கு தலைமை தாங்கிய தன்னுடைய கணவனை உயர்வாக நேசித்தார், அவரோடு இயங்கிய எங்களையும் நேசித்தார். நான் அவருடைய இந்த 62 வருட கால எங்களிடமும் இந்த நாட்டிலே ஏக பெரும்பான்மையான 90 விதமான சிங்கள, தமிழ், முஸ்லீம், மலையாக அவர்கள் அல்லும் பகலும் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மையை வள்ளியம்மை அவர்கள் மனதார உள்வாங்கியதனுடைய வெளிப்பாடுதான் அவர் அந்த கணவனுக்கும் அவர் பின்பற்றிய கொள்கைக்கும் அந்த கட்சிக்கும் இறுதி வரை அவர் நேர்மையானவராக, விசுவாசமானவராக வாழ்ந்து வந்தார் என்பது எங்களுடைய கட்சியின் சார்பாக அவருக்கு நாங்கள் எங்களுடைய செங்கொடியை தாழ்த்தி எங்களுடைய செவ்வஞ்சலியை அவருக்கு நாங்கள் செலுத்துகின்றோம். அவரிடமிருந்து நாங்கள் எங்களுடைய குடும்பங்களிலே கூட அவருடைய வாழ்வினுடைய சாராம்சத்தை, அவர் வாழ்ந்த வாழ்க்கை முறையை பின்பற்றி வருகின்ற ஒரு புதிய நடைமுறையை ஏற்படுத்தி சென்றிருக்கிறார் என்பது எங்களுக்கு மன திருப்தியாக இருக்கின்றது. எனவே வள்ளியம்மை அவர்கள் ஒரு உடன்பிறவா சகோதரியாக 62 கால அரசியல் பயணத்திலே எங்களோடு ஒரு வழிநடத்துகின்ற ஒரு சகோதரியாக, தாயாக, குடும்ப தலைவியாக வாழ்ந்தது மாத்திரமல்ல, அவருடைய அந்த நூலிலே, அந்த நூலை வாசித்த ஒவ்வொருவரும், அது கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள் கூட அந்த நூலின் ஊடாக அவருடைய அந்த பெருமை, அந்த எழுத்தினுடைய அந்த இறுக்கத்தை அவர்கள் தரிசிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவேதான் இன்று அவருக்கு நாங்கள் விடையறுப்புகின்ற இந்த நேரத்தில் தோழர் கே. சுப்பிரமணியம் அவர்களை அவருக்கு பின் SATHIAMANAI இதில் அவர் விடைபெற்று சென்ற பிற்பாடு இன்றைக்கு 36 வருடங்கள் சென்று விட்டது. இந்த 36 வருடங்களிலும் தோழர் கே. சுப்பிரமணியம் இருக்கின்ற பொழுது எவ்வாறு SATHIAMANAIயில் எங்களுடைய கட்சி தோழர்களும் நாங்களும் எவ்வாறு புழங்கி வந்தோமோ அதே போன்றுதான் வள்ளியம்மை அவர்களுடைய அந்த வாழ்விலும் நாங்கள் ஒன்றாக கலந்து வாழ்ந்து வந்திருக்கின்றோம். எனவே அவரிடமிருந்து நிறையவே நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாகவும் புதிய தலைமுறை படித்துக் கொள்ள வேண்டியவர்களாகவும் இருக்கக்கூடிய அந்த பாடத்தை இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி வள்ளியம்மை அவருக்கு எங்களுடைய செவ்வஞ்சலியை செலுத்தி என்னுடைய நிகழ்வுரை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அடுத்ததாக வள்ளியம்மை சுப்பிரமணியம் அவர்களுடைய தோழியாக இருக்கின்ற இந்திராணி அம்மையார் அவர்கள் அஞ்சலி உரை நடத்துவார்.
அன்பு தோழியே வணக்கம். வள்ளி வள்ளி, நிலையானதை நிரந்தரமாக்கி நிலையற்ற இவ்வுலக வாழ்வை நீத்து ஆண்டவன் மலரடியில் அமரத்துவம் அடைந்த என் அன்பு தோழி திருமதி வள்ளியம்மை சுப்பிரமணியம் அவர்களின் இறுதி நிகழ்வில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அன்பர்களுக்கும் அவர்தம் பிரிவால் ஆளா துயருற்றிருக்கும் குடும்பத்தினருக்கும் என் ஆழ்ந்த அனுதாபங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். 64 ஆண்டுகளின் முன் ஓர் எழுத்தாளர் சமூகத்திலே வள்ளியம்மை அவர்களை சந்தித்தேன். அன்றிலிருந்து எங்கள் நட்பு ஆரம்பமாகி ஆழமானது. வாழ்க்கை பயணத்தில் பல திருப்பங்கள். கம்யூனிஸ்டில் அதிக ஈடுபாடு கொண்ட சுப்பிரமணியம் அவர்கள் வள்ளியின் அன்பு வலையில் சிக்கிக் கொண்டார். இருவர் கொள்கைகளும் முற்போக்கு எண்ணங்களும் ஒத்துப்போக இருமனம் ஒருமனமாகி பலத்த எதிர்ப்புகளுக்கு மத்தியில் தம்பதிகளாயினர்.
எதிர்ப்பு சக்திகளுக்கு அஞ்சி ஊர் விட்டு புறப்பட்டனர். எங்கள் வீட்டில் தஞ்சம் கேட்டு வந்தார்கள். என்னை பெற்றவர்கள் எங்கள் மகளின் சிநேகிதி என்று இருகரம் நீட்டி அவர்களுக்கு சிறிது நாள் அடைக்கலம் கொடுத்தனர். அதன் பின் எழுத்துலக நண்பர்கள் உதவியுடன் வேறு வேறு இடங்களுக்கு தலைமறைவாக சென்றனர். சுழல எனக்கு பின் வள்ளியின் நிலைமை பெற்றுவிட்டது. கால மாற்றங்கள் அநேகம், தீவிர நாட்டு பிரச்சனை, நாடு விட்டு நாடு மக்கள் புலம்பெயரும் காலம். எப்போதாவது சில சமயங்களில் வள்ளியார்களின் ஞாபகம் வந்து போகும். என் அன்பு கணவரிடம் கேட்பேன், நான் என் உற்ற தோழியை காணுவேனா என் காலம் என்று கேட்பேன். காலம் பதில் சொல்லும் இந்திரா, எப்பாவது சந்திப்பீர் என்று சொல்லுவேன். சமீபத்தில் 65 ஆண்டுகளின் பின் ஓர் அரிய சந்தர்ப்பம் கிடைத்தது. இன்றைய தொழில்நுட்ப வளர்ந்தது. மணியவர்கள் மறைந்தாலும் சோதனை வேதனை தாங்கி மன உறுதியுடன் எதிர்நீச்சல் போட்டு தான் புறந்திருந்து அன்பு கணவர் பேரால் அறிவுச்சுடரேற்றும் நூலகம் அமைத்து சாதாரண பெண்மணியாக திகழ்ந்து இன்றைய இயற்கை எழுதிவிட்டார் வள்ளி அவர்கள். தம் நற்பணிகள் அவர் தம் அவரது வம்ச வைரமணி விளக்களால் தொடர்ந்து ஒளிரும் என்பது திண்ணம். அன்பு நன்றி வள்ளியே, சென்று வாருங்கள். என் நிதி அஞ்சலிகள் உங்களுக்கு காணிக்கையாளன்றது உங்கள் திருமலரடி. உங்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டுகிறேன். வணக்கம்.
நன்றி அம்மா. அடுத்ததாக வங்கியாளர் எஸ் தியாகலிங்கம் அவர்களை.
ஓம்.
இன்றைய இந்த நிகழ்வில் திருமதி வள்ளியம்மை சுப்பிரமணியம் அவர்களுடைய இறுதி வாழ்க்கை நிலையில் அவர்களுடைய எல்லோரும் இன்று மதிய நேரம் ஒன்று கூடியிருக்கின்றோம். காலையிலிருந்து அவர் இந்த மண்ணுக்கு இவ்வளவு காலமும் ஆற்றிய சேவைகளும் அவர் வாழ்ந்த வாழ்க்கைகளும் யாவராலும் நினைவு கூறப்பட்டது குறிப்பிடத்தக்கது. அவர் இந்த மண்ணில் வாழ்ந்தது அவர்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கை துவக்கம் எங்களுக்கும் ஞாபகம் இருக்கிறது. நாங்கள் பாடசாலைக்கு போகும் பொழுது இந்த இடத்தால போகும் பொழுது அவர்களை சந்தித்து போவோம், அவர்களுடைய பிள்ளைகளோடு கதைச்சிட்டு போவோம். எல்லாரையும் எங்களுக்கு முழுமையாக தெரியும். அப்படியாக இந்த வாழ்ந்த இந்த குடும்பம் நாட்டின் யுத்த சூழ்நிலைகளால் எல்லாம் பிரிக்கப்பட்டது. அப்படி இருந்தும் அவர் தன்னுடைய வாழ்நாளில் இங்க வந்து இப்படி ஒரு சத்தியமணி என்ற ஒன்றை உருவாக்கி அது ஒரு பொது இதாக்கி எல்லா மக்களுக்கும் பயன்பெறக்கூடிய அளவுக்கு இந்த இடத்தை ஆக்கி இருக்கிறார் என்றால் அது யாராலும் முடியாது. ஏனென்று சொன்னால் எல்லோருக்கும் பொது நலன் என்றது வலு குறைஞ்சது. என்னை பொறுத்தவரையில் நான் வங்கி தொழிலை விட்டு நான் பொதுச்சேவையில் இறங்கிய பொழுது ரத்னம் பவுண்டேஷன் என்று சித்தங்கேணியில் உள்ளவர், அவருடைய தம்பியார் பொறியியலாளர் அவர்கள் என்ன கேட்டார், நீங்க இந்த இடத்துல இந்த மாவட்டத்தில் ஒரு லைப்ரரிகளும் இல்லை, ஒரு முறையான லைப்ரரிகள் இல்லை, நீங்கள் எங்கேயாலும் சித்தங்கேணி சந்திக்கு அண்மையிலே ஒரு கோயில் காணி அப்படியான ஒரு இடத்தை எடுத்து தாங்கோ, நான் ஒரு மாடல் லைப்ரரி எல்லாம் வசதிகளோடையும் நான் கட்டித்தாரேன்.
இந்த பாஸ்போர்ட் பண்ணி வச்ச கொப்பி எங்க? அந்த ஃபோன் தாங்க, அவ லாகின் பண்ணட்டா. அந்த இது அந்த இந்த குட்டி மேசி ஒன்று வேண்டி வாங்கினா. குட்டி மேசி ஒன்று வேண்டி வாங்கினா. அதுக்கு பாட்டி இந்த புத்தகம் கொடுத்துருக்கல மூணு டேபிள்ல, அந்த வெள்ளை கலர் மேசை அதுக்குள்ள இருக்கு.
அப்ப நான் அந்த இடத்துல உள்ளவர்கள் எல்லாரையும் கேட்டு இந்த கோயில் காணிகள் எல்லாம் கேட்டு பார்த்தேன், ஒருத்தரும் தரக்கூடிய நிலையில இல்லை.
அப்ப இது
அப்ப சொன்னால் அப்ப நான் கேட்டேன், நான் மூல ஹாஸ்பிட்டலோட தொடர்புடையதான் ஆனபடியால நாங்கள் கவர்மெண்டா அந்த மூல ஹாஸ்பிட்டலில் முன்னிடத்தை உங்களுக்கு தரலாம், அப்படி தந்தா நீங்கள் செய்யக்கூடிய இருக்கும் என்று அவர் சொன்னால், இல்லை சித்தங்கேணி சந்தி தான் பொது இடம், வேறு ஒரு இடமும் இல்லையா. அப்படி எதுனா சொல்லும்போது நான் வேண்டிய காசு செலவழித்து நான் ஒரு மாடல் லைப்ரரி கட்டித்தரேன்.
அந்த ஃபோன் பாஸ்போர்ட் சிறப்பு பண்ணுறேன்.
அவர் கூறிய வார்த்தை தான் இப்ப எனக்கு ஞாபகம் வருகிறது. அப்படியான சிந்தனை இது கேட்க அவர் ஒரு சத்தியமணி என்ற உள்ள தன்னால தான் சுய இவ்வளவு காலமாக தான் சேமிச்சு வைத்த பணமெல்லாம் இதுக்கு போடப்பட்டு இப்படி ஒரு அழகான ஒரு பயன் பெறக்கூடிய ஒரு நிலையத்தை இங்கே உருவாக்கி இருக்கிறார்கள்.
புதுசா இதுக்குள்ள அவையே
அது யாராலும் செய்ய முடியாத ஒரு காரியம்.
புதுசா என்னண்டா ஓப்பன் பண்றேன்?
உண்மையில இன்றைக்கு எத்தனையோ வாசிய சாலைகள் இருக்கிற வாசிய சாலைகள் பேப்பர் புத்தகம் இதெல்லாம் மறைக்கப்பட்டு போகின்றதில் எல்லாம் மறைஞ்சு போச்சு.
அந்த ஒன்றுக்குள்ள போய் என்னன்னு செய்யணும்னு தெரியல.
வாசிய சாலை கூட அற்று போற ஒரு நிலைமையில இப்படியான ஒரு இடம் இருந்து சகல எல்லாரும் வாசிப்புக்கு வயது போன காலத்தில் இவர்களை வந்து இந்த புத்தகங்களை படித்து போறதுக்கு இப்படி ஒரு உதவி எங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கோம்.
புதுசுண்டா ஓப்பன் பண்ணுறதா? இது இருக்கிறதுல இருக்கியா?
அந்த ஒரு காரியத்தை அவர் மனம் நிறைந்து செய்து அதில் ஒரு சாதனை படுத்தி இருக்கிறார் இந்த பிரதேசத்தில்.
ஓப்பன் பண்ணி தான் நான் வச்சிருக்கேன்.
அது வேறு யாரும் அல்ல, அவருக்குரிய ஒரு பெரிய பண்பும், ஆக்களை உபசரிக்கிற பண்பும், எல்லோரோடும் பழகுற ஒரு
ஒன்று செய்யணும்டா, நாங்கள் ஏதோ ஒன்று போய் செய்யறது இதுக்குள்ளேயா? எனக்கு பயமா இருக்கு.
பண்பும் நிறைந்து இருக்கின்றது. அவருக்கு கிடைத்த மருமகன் ரவி கூட ஒரு பெரிய ஒரு அருமையான, அவருடைய அப்பா என்னுடைய அப்பாவோட ஒன்றா ரயில்வேல வேலை செய்தவர். அந்த காலத்திலிருந்து அவருடைய சிநேகம் எனக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு மருமகன் ஏனென்றால் அவர் வீட்டுக்கு வரையக்க அந்த மருமகன் ஒத்துழைக்க வேணும். ஆனால் அவர் பூரண ஒத்துழைப்போடு இந்த இதை உருவாக்கி இன்றைக்கும் இனி வருங்காலம் செயல்படுத்துகிறது அவர்கள் தான். அதுபடியால அவர் சந்ததி சந்ததி வளர்ந்து இந்த மண்ணுக்கு சேவை செய்யும் பானாவட்டி வைத்தியசாலையின் நலன்புரி சங்க அங்கத்தவர் உறுப்பினர் என்றும் வழக்கமுறை அம்பாள் அறக்கட்டளையும் உடனான செயலாளர். அந்த வகையில நாங்கள் பொது தொண்டு செய்கிறவங்களுக்கு தான் அந்த தொண்டு செய்கிறவர்களுடைய அருமை நிச்சயம் தெரியும். ஏனென்றால் நாங்கள் இரவு பகல அந்த வேலைகளில் கூட ஈடுபடுறோம். நாங்கள் அப்படிப்பட்டவர்களுக்கு தான் இருக்கும். அவரும் அயவாது கண்ணுங்கருத்து.
நன்றி. அடுத்து அஞ்சலி உரையை பேராசிரியர் கந்தையா ஸ்ரீகணேசன் அவர்கள் ஆற்றுவார்.
அன்றாடப்படுவதற்கே இந்த பாலினம் சொந்தமடா என்ற மிகவும் எளிமையான அடிப்படையான வாசகத்தை கொண்டமைந்த அரசியல் முறையை தெரிந்தெடுத்த கே.ஏ. சுப்பிரமணியம் அவர்கள் அவருடைய இறுதி நாள் நிகழ்வுகளோடு கூடிய அஞ்சலி நிகழ்வு எனக்கு இன்றைக்கு ஞாபகம் வருகின்றது. அடியேனும் ஒரு விழலை பருவ பையனாக இந்த பொது உடைமை சித்தாந்தத்தால் கொஞ்சம் ஈர்க்கப்பட்டு யார் இந்த கே.ஏ. சுப்பிரமணியம், வடமாநில கம்யூனிஸ்ட் கட்சி பிரமுகர் இறந்திருக்கிறார். அவருக்குரிய அஞ்சலி நிகழ்வு யாழ்ப்பாணம் நகர மண்டபத்திலே நகரத்திலே ஒரு மண்டபத்திலே நடக்க இருக்கின்றது என்றார். பார்த்தவுடன் அதுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு வேணவா ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் அங்கு சென்ற பொழுதுதான் திருமதி வள்ளியம்மையின் தரிசனம் கிடைத்தது. பின்னர் அவருடைய வாழ்வு எவ்வாறு சுப்பிரமணியனுடைய வாழ்வோடு மிகவும் அந்யோன்யமான வாழ்க்கையாக இருந்தாலும் பொருளாதார ரீதியிலும் நடைமுறை வாழ்க்கை அரசியல் சமூக ஓட்டத்திலும் மிகவும் சிக்கலான ஒரு வாழ்க்கையோடு பயணித்து கொண்டிருக்கிறார், பயணித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரம் உங்களுக்கு தெரியும், IPK காலகட்டங்கள், பின்னாலே 90கள் காலகட்டங்கள், ஊரை விட்டு வீட்டை விட்டே வழிக்கிட்டு துறவூரிலே வாழ்கின்ற அந்த வேதனைகள். இந்த வீட்டை நாங்கள் வந்து பொறுக்க பார்த்தோம், எல்லாம் விடிந்து விழுந்து கிடந்த அந்த தோற்றம் கண்ணுக்கு நிற்கின்றது.
இன்றைக்கு இந்த SATHIAMANAI நூலகம் என்கின்ற இன்னொரு புதிய பரிணாமத்திலே அது விளைந்திருந்தாலும் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கை, உழைப்பு, வேதனை, வலிகள் அவர் அழகாக அவருடைய எழுத்துக்களில் சொல்ல இளைஞர்களுடைய வாழ்க்கை வலிகளை பற்றி சொல்லிக் கொண்டிருப்பார். மிகவும் ஒரு முகிழ்த்து கொண்டு போன ஒரு வாழ்க்கையாக அவர் தன்னுடைய அனுபவங்களை பின்னாளிலே எழுதுகின்ற சூழலிலே அவருக்கு வந்த மருமகனோடு எழுத்தாளர் மருமகனாக வந்து வாய்ச்சார். 18 புத்தகங்களை எழுதி குவிக்கின்ற ஒரு மருமகனாக வந்து வாய்ச்சார். ஒரு இங்கே ஏற்கனவே தனியார் குறிப்பிட்டார்கள், சுப்பிரமணியம் அவர்கள் எவ்வாறு இந்த இலக்கியத்தோடு பரிச்சயமாக இருந்தார். அந்த இலக்கிய பரிச்சயம் தான் இன்றைக்கு நிமித்தி வைத்திருக்கின்றது என்று சொல்ல வேண்டும் இந்த வாழ்க்கையினுடைய ஓட்டத்தை. இந்த இடத்திலே அமரர் கைலாசபதி அவர்களையும் நினைவுக்கு வருகின்றது. ஏஜே கண்ணா பற்றி சொல்லியிருந்தார் எங்களுடைய நூலகர் திரு கிருஷ்ணகுமார் அவர்கள். இந்த பெரிய இலக்கிய ஜாம்பவான்களோடு இல்லாட்டி இந்த அகடமிக்ஸ் என்று சொல்லக்கூடிய ஹை இன்டலெக்சுவல்ஸோடு அவருடைய உறவு எப்படி இருந்தது என்பதை பார்க்கின்ற பொழுது இங்கே படங்கள் கூட இருக்கின்றன. அந்த சூழலிலே இந்த வடமாநிலத்தினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு பிரதிநிதித்துவமான ஒரு பிரமுகராக நாங்கள் பார்க்கலாம். எங்களுடைய நாங்கள் வளர்ந்து வந்த இந்த தேசிய போராட்ட ஓட்டங்கள் எங்களை இந்த பொது உடைமை சித்தாந்தத்தை சற்று அமிழ்த்த வைத்தாலும், ஆனால் எங்களுடைய மண்ணுக்குரிய வாழ்வு முறை எது என்பதை சுப்பிரமணியம் அவர்கள் காட்டியிருந்தார்கள். அதை அம்மா அவர்கள் பின்பற்றி கொண்டார்கள். இங்கு சொன்னார்கள், எந்த விதமான பொறுப்பொறுப்பும் இல்லாமல், எந்த விதமான அரட்டர்களும் இல்லாமல், மறப்பும் இல்லாமல் பின்னால் அப்படியே அந்த வாழ்க்கையை பற்றி பிடித்து அவருக்கு அனை துணையாக இருந்தார்கள் என்று கேட்கின்ற இந்த